ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற குரோமோசோம்கள் அப்படிங்கிற சயின்ஸ் டாப்பிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரோமோசோம்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம மனித உடம்புல பல மில்லியன் செல்கள் இருக்குது. ஒவ்வொரு செல்லையும் பார்த்தோம்னா உட்கரு இருக்குது. அந்த உட்கருக்குள்ளே இந்த குரோமோசோம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த குரோமோசோமுடைய யூசேஜ் என்ன அப்படின்னா, மரபு பொருளை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகிறதே இந்த குரோமோசோம் தான். இந்த குரோமோசோம் அப்படிங்கிற சொல்ல யார் வச்சாங்க அப்படின்னா, வால்டேயர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் வச்சிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் தான் குரோமோசோம் அப்படிங்கிற பேரை வச்சார். அடுத்தது இந்த குரோமோசோமை உடச்சி பார்க்க போகிறோம். குரோமோசோமுக்குள்ளே என்ன இருக்குன்னு உடச்சி பார்த்தோம்னா, இந்த குரோமோசோமுக்குள்ளே மெல்லிய இலை போல குரோமேட்டின் இலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலை இருக்கும். அதாவது நிறைய இலைகள் இருக்கும். இது வந்து நூல் மாதிரி இருக்கும். குரோமேட்டின் இலை அப்படிங்கிறது நூல் மாதிரி இருக்கும், மிக மெல்லிய இலை. இந்த குரோமேட்டின் இலைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஜீன் இருக்கும். ஜீன் தான் வந்து மரபு பொருளை ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது. இந்த ஜீன் வந்து உள்ளே இருக்கும். இந்த ஜீனுக்குள்ளே என்ன இருக்கும்னா டிஎன்ஏ இருக்கும். டிஎன்ஏ வந்து டி ஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம அடுத்து ஒரு வீடியோ போடுவோம். அதில் விளக்கமாக வந்து டிஎன்ஏ பற்றி நம்ம பார்ப்போம். டிஎன்ஏ வந்து எங்கே இருக்குது? ஜூனில் இருக்குது. ஜூன் எங்கே இருக்குது? குரோமேட்டின் நிலையில் இருக்குது. குரோமேட்டின் நிலை எங்கே இருக்குது? குரோமோசோமில் இருக்குது. இந்த ஒரு ஆர்டரில் தான் வந்து இந்த குரோமோசோம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ஜீன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜீன் வந்து எங்கே குரோமோசோமில் அமைஞ்சிருக்கோ அதை வந்து லோக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குரோமோசோமில் எங்கே அமைஞ்சிருக்கோ அந்த இடத்திற்கு பேர் லோக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குரோமோசோம் அமைப்பு. குரோமோசோம் அமைப்பு பொறுத்த வரைக்கும் குரோமோசோம் அப்படிங்கிறது இப்படி தாங்க இருக்கும். அதாவது ரெண்டு குரோமேட்டின் இலைகள், அதாவது சகோதரி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு குரோமேட்டின் இலைகள் வந்து ஒரு குரோமோசோமில் இருக்கும். இந்த ரெண்டு இலைகளும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதை வந்து சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு குரோமேட்டின் இலையை எடுத்து பார்த்தா இப்படி தாங்க இருக்கும். அதில் வந்து இப்படி தான் இந்த அமைப்பு இருக்கும். இதில் நிறைய உறுப்புகள் இருக்கும். ஒரு குரோமேட்டின் இலைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா குரோமோனீமா அப்படின்னு சொல்லக்கூடிய சுருள் மாதிரி அமைப்பு இருக்கும். அந்த சுருளுக்குள்ளே என்ன இருக்கும்னா குரோமோமியர்கள் சொல்லக்கூடிய மணி மாதிரி அமைப்பு உள்ளே இருக்கும். குறிப்பாக இந்த குரோமேட்டிற்குள்ளே என்னதான் இருக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது டிஎன்ஏ, ஆர்என்ஏ, குரோமோசோம் புரதங்களான ஹிஸ்டோன்கள், ஹிஸ்டோன் அல்லாதவையெல்லாம் இருக்கும். இதை வந்து குரோமோசோம் அமைப்பு. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு குரோமோசோமை எடுத்து பார்த்தா நாலு பகுதிகள் இருக்கும். நாலு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தா முதன்மை சுருக்கம். முதன்மை சுருக்கம்ங்கிறது இந்த சென்ட்ரோமியர். இது வந்து குரோமோசோம்னு வைங்களேன். இதில் நாலு பகுதி இருக்கும். ஒன்று வந்து முதன்மை சுருக்கம். முதன்மை சுருக்கம் அப்படிங்கிறது இதுதான். இதுதான் முதன்மை சுருக்கம் ஆக்சுவலாக. இதுவும் இதுவும் குறிப்பாக வந்து சென்ட்ரோமியர் சொல்லுவாங்க. இந்த சென்ட்ரோமியருடைய டியூட்டி என்ன அப்படின்னா, ஒரு செல்லு புதுசாக பிரியும் பொழுது ஸ்பிண்டில் நார்னு ஒன்று இருக்கும். அதை சயின்ஸில் படிக்கும்போது புரியும். அந்த ஸ்பிண்டில் நாரோட குரோமோசோம்களை ஜாயின் பண்ணுறது தான் இந்த சென்ட்ரோமியருடைய டியூட்டி. அது வந்து முதன்மை சுருக்கம். அடுத்தது இரண்டாம் நிலை சுருக்கம். ஒரு சில குரோமோசோம்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து இரண்டாம் நிலை சுருக்கம், இது வந்து முதல் நிலை சுருக்கம், இது வந்து இரண்டாம் நிலை சுருக்கம். இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உட்கரி மணி உருவாகும் பகுதின்னு சொல்கிறாங்க. அடுத்தது டீலோமியர். டீலோமியருங்கிறது பார்த்தோம்னா குரோமோசோமுடைய இறுதி பகுதி. இந்த கடைசி எண்டு தான் வந்து டீலோமியர் அப்படின்னு சொல்கிறாங்க. டீலோமியரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கால கடிகாரம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு செல்லுக்கு வயசாயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்கிறதே வந்து இந்த டீலோமியர் தான். அதாவது அந்த செல் வந்து பிரிய பிரிய ஃபைனலாக என்ன ஆகும்னா இந்த டீலோமியர் அப்படிங்கிற அளவு வந்து கம்மியாயிட்டே வரும். ஒரு ஸ்டெப்புக்கு மேலே அந்த டீலோமியர்கள் வந்து என்ன ஆகும்னா வேலை செய்ய முடியாது. அப்படி வேலை செய்ய முடியாமல் போனால் அதுதான் வந்து முதுமையடைந்த செல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டீலோமியரை பொறுத்த வரைக்கும் செல்லின் முதுமை உணர்த்தும் கடிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த டீலோமியருடைய டியூட்டி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு கரம் இந்த ரெண்டு கரம் இது வந்து ஒட்டிடக்கூடாது. சும்மா ஒட்ட ஒட்டிடும்ல, அப்போ ஒட்டக்கூடாது. ஒட்டக்கூடாதுங்கிற எதிர்த்தன்மையை கொடுக்கறதே வந்து இந்த டீலோமியர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மை, அதாவது இந்த ஒட்டாத இருக்கிறதுனால தான் இது நிலையாக இருக்குது. அப்போ நிலைப்புத்தன்மை வழங்குறதே வந்து டீலோமியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சேட்டலைட், அதாவது ஒரு சில குரோமோசோமில் மட்டும் கடைசி எண்டில் பார்த்தோம்னா நீண்ட குமிழ் மாதிரி ஒரு இணையுறுப்பு இருக்கும். இப்படி இணையுறுப்பு வச்சிருந்த குரோமோசோமாக இருந்தால் அதை வந்து ஷார்ட் குரோமோசோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குரோமோசோமுடைய வகைகளை பார்க்க போகிறோம். குரோமோசோமுடைய வகையை நம்ம ரெண்டு வகையாக பார்க்க போகிறோம். ஒன்று, அதில் வந்து சென்ட்ரோமியர் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதை வந்து ஒரு டைப்பாக பிரிக்கிறாங்க. இன்னொரு டைப் என்னென்னா அது என்ன வேலை பார்க்குது அப்படிங்கிற அடிப்படையில் நூறு டைப்பை பிரிக்கிறாங்க. நம்ம ரெண்டையுமே விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல சென்ட்ரோமியருடைய நிலைக்கு ஏற்ப குரோமோசோமின் வகை, அதாவது இந்த குரோமோசோமில் சென்ட்ரோமியர் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நாலு வகையை பிரிக்கிறாங்க. ஒன்று டீலோசென்ட்ரிக், இன்னொன்று அக்ரோசென்ட்ரிக், சப்மெட்டாசென்ட்ரிக், மெட்டாசென்ட்ரிக். இந்த நாளையும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். முதல்ல வந்து டீலோசென்ட்ரிக் பார்ப்போம். டீலோசென்ட்ரிக் அப்படின்னா சென்ட்ரோமியர் குரோமோசோமின் ஒரு முனையில் அமைந்திருக்கும், கோல் வடிவமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சென்ட்ரோமியர் எங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு குரோமோசோம், ஆனால் எங்கே இருக்குது சென்ட்ரோமியர்? கடைசி எண்டில் இருக்குது. இப்படி எண்டில் இருந்து இது கோல் வடிவமாக இருந்தால் அது வந்து டீலோசென்ட்ரிக் சொல்கிறாங்க. அடுத்து அக்ரோசென்ட்ரிக். அக்ரோசென்ட்ரிக்னா ஒரு குட்டையான கரமும் ஒரு நீண்ட கரமும் பெற்றிருக்கும். இதுவும் கோல் வடிவம் தான். அதாவது பாருங்கள், சென்ட்ரோமியர் இங்கே இருக்குது, இது ஒரு குட்டையான கரம், இது ஒரு நீண்ட கரம், இதுவும் கோல் வடிவம் தான். அடுத்து சப்மெட்டாசென்ட்ரிக். சப்மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னா இந்த சென்ட்ரோமியர் என்பது குரோமோசோமுடைய மையத்துக்கு பக்கத்தில் இருக்கும், ஆனால் சமமாக இருக்காது. இரண்டு சமமற்ற கரங்களாக தான் இருக்கும். குறிப்பாக ஜே வடிவம் எல் வடிவமாக இருக்கும். இதை பாருங்களேன், இங்கே பாருங்கள், சென்ட்ரோமியர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இந்துடைய கரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்துடைய கரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ இதை பார்த்தா இப்படி இருக்கும், இப்படி ஜே மாதிரி இருக்கும். திருப்பி போட்டால் எல் வடிவமாக இருக்கும். அப்போ ஜே எல் வடிவமாக இருந்தால் சப் மெட்டாசென்ட்ரிக். அடுத்து மெட்டாசென்ட்ரிக். மெட்டாசென்ட்ரிக்னா சம நீளம் கொண்ட கரங்கள் வி வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த ரெண்டுக்கும் மையத்தில் தான் இந்த சென்ட்ரோமியர் அமைஞ்சிருக்கும். அப்போ சென்ட்ரோமியர் அமைஞ்சதை பொறுத்து நம்ம நாலு கேட்டகரி பிரிச்சிட்டோம். ஒன்று டீலோசென்ட்ரிக், அக்ரோசென்ட்ரிக், சப்மெட்டாசென்ட்ரிக், மெட்டாசென்ட்ரிக், நாலு வகையை நம்ம பிரிச்சிட்டோம். அடுத்தது பணி அடிப்படையில் குரோமோசோமின் வகைகள். பணி அடிப்படையில் குரோமோசோமை ரெண்டு வகையை பிரிக்கிறாங்க. குறிப்பாக யுக்கரேட்டிக் செல்ல பிரிக்கிறாங்க. அதாவது ஆட்டோசோம், அல்லோசோம்னு பிரிக்கிறாங்க. ஆட்டோசோம்னா என்ன அப்படின்னா உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்கள், அதாவது நம்ம உடம்பு இருக்கிற எல்லா செல்களையும் நிர்ணயிக்கிற ஜீன்கள் வந்து இதில் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஆண் உயிரியாக இருந்தாலும் சரி பெண் உயிரியாக இருந்தாலும் சரி சம எண்ணிக்கையில் குரோமோசோம்களை பெற்றிருக்கும். ஆட்டோசோம்னா சமமான குரோமோசோம் இருக்கும். அதுவே அல்லோசோம் அப்படின்னா என்னன்னா ஒரு உயிரியுடைய பாலினத்தை நிர்ணயிக்கிற குரோமோசோம், அதாவது ஆணா பெண்ணா அப்படின்னு நிர்ணயிக்கிற குரோமோசோம் தான் அல்லோசோம். அல்லோசோமை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஹெட்ரோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லோசோமுக்கு இன்னொரு பேர் ஹெட்ரோசோம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா எக்ஸ் குரோமோசோம், ஒய் குரோமோசோம் அப்படிங்கிற இரண்டு வகையான பால் குரோமோசோம் இருக்குது. ஆண்களாக இருந்தால் ஒரு எக்ஸ் குரோமோசோமும் ஒரு ஒய் குரோமோசோமும் இருக்கும். பெண்ணாக இருந்தால் ரெண்டு எக்ஸ் குரோமோசோமும் இருக்கும். புரியுதுங்களா? ஆட்டோசோம்னா உடல் பண்பை மட்டும்தான் நிர்ணயிக்கும். டோட்டல் பாடியில் இருக்கிற எல்லா செல்களையும் வச்சிருக்கிறது ஆட்டோசோம். ஆனால் இனப்பெருக்க செல், அதாவது அடுத்த தலைமுறையை வந்து அது ஆணா பெண்ணா நிர்ணயிக்கிறது வந்து அல்லோசோம். அல்லோசோமுக்கு இன்னொரு பேர் ஹெட்ரோசோம் சொல்லுவாங்க. அடுத்தது கேரியோடைப். கேரியோடைப்னா என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு உயிரினத்தில் இருக்கிற செல் உட்கருவில், அந்த உட்கருவில் இருக்கிற குரோமோசோம் எண்ணிக்கை, அளவு, வடிவம் எல்லாமே வந்து கேரியோடைப்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த கேரியோடைப் பற்றி வரைபட விளக்கம், இது வந்து ஒரு கிராஃப் மாதிரி வரைஞ்சி காட்டுவாங்க. இதை வந்து இடியோகிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கேரியோடைப்பை பொறுத்த வரைக்கும் மனுஷ உடம்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்குது. இதில் வந்து இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து ஆட்டோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி மூன்றாவது ஜோடி வந்து அல்லோசோம் சொல்லுவாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து உடல் பண்பை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம்கள், இருபத்தி மூன்றாவது ஜோடி அப்படிங்கிறது பால் பண்பை நிர்ணயிக்கிற குரோமோசோம்கள். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷ உடம்புல இருக்கிற செல்கள் குறிப்பாக உடல செல்லாக இருந்தால் இருமைய நிலையில் இருக்கும், பால் செல்லாக இருந்தால் ஒருமைய நிலையில் இருக்கும். அது என்ன இருமைய நிலை ஒருமைய நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம உடல் செல்களில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, செல்லு பிரியும் பொழுது ரெண்டு குரோமோசோம் இருக்கும். அது ரெண்டுமே எக்ஸ் தான், கண்டிப்பாக மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி பால் இனப்பெருக்க செல்லாக இருந்தால் அது வந்து ஒரே ஒரு குரோமோசோம் மட்டும் தான் வச்சுருக்கும். ஒன்று எக்ஸ் இருக்கலாம், ஒய் இருக்கலாம். ஒய் எக்ஸ் ஒய் யாருக்கு இருக்கும்னா ஆண்களுக்கு மட்டும்தான் எக்ஸ் ஒய் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு எக்ஸ் தான் இருக்கும். இப்போ பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் எக்ஸ் தான் இருக்கும், அதனால் மாற்றுக்கிறதே கிடையாது, ரெண்டு எக்ஸ் தான். அப்போ எக்ஸ் தான் பொதுவாகவே. அதே ஆணாக இருந்தால் ஒரு எக்ஸ் குரோமோசோமை வெளியே அனுப்புவார். ஒரு எக்ஸ் குரோமோசோம் போய் அங்கே சேர்ந்துச்சுன்னா அது பெண் குழந்தையை பிறக்கும். அதுவே ஒரு ஒய் குரோமோசோம் அனுப்புனாங்கன்னா இந்த ஒய்யும் எக்ஸும் சேர்ந்து அது ஆண் குழந்தையாக மாறும். இதுதாங்க கணக்கு. அப்போ இனப்பெருக்க செல்லை பொறுத்த வரைக்கும் குரோமோசோமை பார்த்தோம்னா ஒற்றை மைய இனச்செல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஃபைனலாக ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டுங்க. மரபியலில் குரோமோசோமின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் டிஹெச் மோர்கனுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் குரோமோசோம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய சயின்ஸ் டாப்பிக்கை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சயின்ஸ் படிக்கிறதை பொறுத்த வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கனாவே ஓரளவுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ரெண்டு மூணு முறை நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு சமையல் பண்ணும்பொழுதோ அல்லது எங்கேயாவது பஸ்ஸில் போகும்போது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவே உங்களுக்கு போதும், நீங்கள் படிக்க தேவையில்லை. அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கணக்கு வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கணக்கு பற்றி வீடியோவும் போடுறோம், அதையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். மேலே இருக்கிறது வந்து சயின்ஸ் வீடியோ, கீழே இருக்கிறது கணக்கு வீடியோ. கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.